தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்தியாவில் தயாரிக்கப்படும் பார்லேஜி பிஸ்கட்டின் சிறிய பேக் 5 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதே பிஸ்கட் இஸ்ரேலின் போர் தாக்குதலில் சிக்கியுள்ள காசா பகுதியில் 2000 ரூபாய்க்கும் அதிகமாக விற்கும் ஷாக்கிங் தகவல் வெளிவந்துள்ளது. காசாவைச் சேர்ந்த பாலஸ்தீன தந்தை ஒருவர் தனது மகளுக்காக 2342 ரூபாய் கொடுத்து இந்த பார்லேஜி பிஸ்கட்டை வாங்கி கொடுத்துள்ளார். அவரது பெயர் முகமது ஜாவத். காசாவில் போர் சூழல்களுக்கு மத்தியில் வாழும் அவர் தனது பெண் குழந்தை ரஃபீப் விரும்பி கேட்ட பார்லேஜி பிஸ்கட்டை விலை மிக அதிகம் என்ற போதும் வாங்கி தந்து மகிழ்ந்துள்ளார். அந்த குழந்தை பார்லேஜி பிஸ்கட்டுடன் அப்பாவின் மடியில் உட்கார்ந்திருக்கும் வீடியோ சோசியல் மீடியாவில் வேகமாக பரவுகிறது. இதுகுறித்து பெண் குழந்தையின் தந்தை முகமது ஜாவத் அந்த வீடியோ பதிவில் கூறியிருப்பதாவது: நீண்ட நாட்களுக்கு பிறகு என் மகளுக்கு பிடித்த பிஸ்கட்டை வாங்கி தந்தேன். 147 ரூபாய்க்கு விற்ற பிஸ்கட் இப்போது 2342 ரூபாய்க்கு விற்கிறது. இருந்தாலும் மகளுக்கு பிடித்த உணவை என்னால் வாங்கி கொடுக்காமல் இருக்க முடியவில்லை என அவர் தெரிவித்தார். முகமது ஜாவத் சோசியல் மீடியா மூலம் தனது குடும்ப நிலையை எடுத்து சொல்லி நன்கொடைகளும் பெற்று வருகிறார். விலைவாசி உயர்ந்துள்ள இந்த கடினமான சூழலில் நீங்கள் எங்களுக்கு அளிக்கும் தொடர்ச்சியான ஆதரவுக்கும் நன்கொடைகளுக்கும் நன்றி எனவும் முகமது ஜாவத் இன்னொரு பதிவில் தெரிவித்துள்ளார். போர் சூழலால் காசாவில் மற்ற பொருட்களின் விலையும் அதிகமாகவே உள்ளது. ஒரு கிலோ சர்க்கரை 4914 ரூபாய்க்கும் சமையல் எண்ணெய் 4177 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 1965 ரூபாய்க்கும் வெங்காயம் ஒரு கிலோ 4423 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு காஃபி 1800 ரூபாய்க்கு விற்கும் அளவுக்கு அங்கு விலைவாசி உயர்வு ஆட்டி படைக்கிறது. ஹமாஸ் படையினரை அழித்தொழிக்காமல் விடமாட்டோம் என இஸ்ரேல் சபதமேற்று 2023இலிருந்து காசா மீது போர் நடத்தி வருகிறது. இதில் இருதரப்பிலும் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். போர் சூழலால் அங்கு வாழும் 20 லட்சம் மக்களின் அடிப்படை தேவைகள் கேள்விக்குறியாகி வருகின்றன. சர்வதேச நாடுகளின் அழுத்தங்களுக்கு பிறகு குறைந்த அளவில் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிப் பொருட்கள் கிடைக்கின்றன. இந்த சூழலில் முகமது ஜாவத் வெளியிட்ட வீடியோ காசாவின் உணவு பஞ்சம், விலைவாசி உயர்வு உள்ளிட்டவற்றை எடுத்துக்காட்டுவதாக மனித உரிமை கண்காணிப்பு அமைப்புகள் கூறியுள்ளன.